இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சட்னி பார்க்க போகிறோம். முள்ளங்கியை வச்சு ஒரு சட்னி அரைக்க போகிறோம். வாங்க எப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இதுக்கு 2 முள்ளங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தோல் சீவி எடுத்த பிறகு கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் துருவி எடுத்துருக்கிறேன். ஈஸியாக வதங்குங்கிறதுக்காக நான் துருவி எடுத்துருக்கிறேன். கட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இன்னும் ஒரு கடாயை வந்து எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றி காரத்துக்கு தகுந்த மிளகாய் போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து வர மல்லி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து வறுத்து வாசம் வர்ற வரையும் நல்லா வறுத்து கொட்டி வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அப்புறம் அதே எண்ணெயில் வந்து நம்ம வந்து வெங்காயம் பூண்டை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சட்னி டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு இந்த ஒரு சட்னியே போதுங்க. சுவை வந்து அல்லாதி சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி வதக்கி எடுத்தால் போதும். கலர் நல்லா வந்துருச்சு. இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம துருவி வச்ச முள்ளங்கியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி துருவனம்னா வந்து கட் பண்ணிக்கலாம். துருவனா சீக்கிரம் வந்து அந்த முள்ளங்கி வாசம் வந்து ரொம்ப பேருக்கு பிடிக்காது. நல்லா வதங்கிருச்சுன்னா அந்த வாசம் போயிடும். இந்த சுவை வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சுவை. அதுக்காக நான் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி சத்தெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கலர் மாதிரி நல்லா வதக்கி எடுத்த பிறகு, ஆறிய பிறகு இப்போ வந்து மல்லி, மிளகாய், கொஞ்சம் நோண்டு புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டு 1க்கு 2 அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வெங்காயத்தை போட்டு முள்ளங்கி போட்டு கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலையும் வதக்கி வச்சுருக்கேன். அரைச்சா இது போல் கலர்ஃபுல்லாக இருக்கும். வாசம், மல்லி வாசம் கிச்சனே தூக்கி வச்சுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். தாளித்து கொட்டி நான் வந்து மாப்பிள்ளை சம்பா தோசை தான் ஊற்றுனேன். அதுக்கு வந்து அதுவும் நல்ல ஹெல்த்தியான ஒரு தோசை, சட்னியும் அதை விட ஹெல்த்தியான ஒரு சட்னி. சுவை வந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முள்ளங்கி சாப்பிடாதவங்க கூட இந்த சட்னி சாப்பிடுவாங்க.